இயக்கத்தோழர்களை மட்டும் நான் பார்த்து விட்டு போகிறேன். காலையில் புள்ளம்பாடியில் பார்த்தேன். இப்போது கள்ளக்குடியில எங்களது என்னோடு இருந்து பழகியவர்களை நான் பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். ஆனால் ஒரு பொதுக்கூட்டம் போல ஏற்பாடு செய்து விட்டார். அது இப்போது நேற்று மாலை கோவையில் ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தை டிவியில பார்த்திருப்பீர்கள். ராகுல் காந்தி பேசினது உள்ளபடியே காங்கிரஸ் இயக்கம் திராவிட இயக்க கொள்கையில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே தேர்தல் அறிக்கையாக தந்து மோடி அரசாங்கத்தை அது நடக்கின்ற தவறுகளை பிரமாதமாக எடுத்து சொன்னார்கள் ராகுல் காந்தி. அப்படி ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது. இந்தியா கூட்டணி தலைமையிலே நம்முடைய முதலமைச்சர் பேசுகின்ற போது ராகுல் அவர் வருகை இந்தியாவுக்கு விடுதலை தருக என்று சொல்லி இரு பெரும் தலைவர்களும் மிக சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள். எனவே கள்ளக்குடியில் இருக்கிற தாய்மார்களும் என்றைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நானும் அண்ணன் அமலதாஸ் அவர்களும் இணைந்து தேர்தலில் நின்றோம். அமலதாஸ் அண்ணன் அவர்கள் பேரூராட்சிக்கு நின்றார், நான் யூனியனுக்கு நின்றேன். அன்றையிலிருந்து தொடர்ந்து ராஜீவ்காந்தி அவருடைய இறந்த ஒரு தேர்தலை தவிர மற்ற அனைத்து தேர்தல்களிலும் பெருவாரியான வாக்குகளை கள்ளக்குடியும் புள்ளம்பாடியும் தந்து எனக்கு பெரும் வெற்றியை தந்திருக்கிறீர்கள். எப்போதும் போல் மறவாமல் முருகத்தூரிலிருந்து தான் ஆரம்பித்தோம். முருகத்தூரில் தேர்தல் பரப்புரையை முருகத்தூரில் ஆரம்பித்தோம். எப்படி நாங்கள் மறக்காமல் அன்றைக்கு இருந்தோமோ என்றைக்கும் அப்படி மறக்காமல் கள்ளக்குடி மக்களை மறக்காமல் இருப்போம் என்று உறுதியளித்து உங்களுடைய பெருவாரியான ஆதரவை உதயசூரியன் சின்னத்திலே அருண் நேருக்கு அளித்து வெற்றி பெற வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டு மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்.
அன்பார்ந்த கள்ளக்குடி வாக்காளர் பெருங்குடி மக்களே, இங்கே நமது இந்தியா கூட்டணி சார்பாக மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி செய்கிற தளபதி அவர்களின் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு இங்கே நமது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியிலே என்னாலும் நமது வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நமது முன்னேற்றத்தில் அக்கறை உள்ள நமது அமைச்சர், முதன்மை செயலாளர், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களின் புதல்வர் தம்பி அருண் நேரு அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறார்கள். நாமெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் நமது அமைச்சர்களுக்கு நமது லால்குடி சட்டமன்ற தொகுதியிலே வாக்களிக்கிற அந்த வாய்ப்பை பெறவில்லை. ஆனால் ஒரு இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின்னால் அவருக்கு அளிக்கின்ற வாக்காக நமது இந்த தொகுதிக்கும் நமக்கும் செய்து கொடுத்திருக்கிற செயல்களுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக தம்பி அருண் நேரு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே நாமெல்லாம் பெருவாரியான வாக்குகளை அளித்து ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலேயே லால்குடி சட்டமன்ற தொகுதிதான் அதிக வித்தியாசத்தை பெற்றுத் தந்தது என்ற பெருமையை நாம் அமைச்சருக்கு பெற்றுத்தர வேண்டும்.